இன்னைக்கு ஒரு ஆர்டர் டிஸ்பேச் பண்ண போறேங்க. அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஃபாரினுக்கு தான் போக போகுது. எந்த கண்ட்ரி, என்ன ப்ராடக்ட் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? Welcome to Ranjana's Plate Decor and Return Gifts. யூஎஸ்லேருந்து, யூகேலேருந்து, மலேசியாலேருந்து நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டே இருக்கு நமக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மலேசியாவுக்கு ஒரு ஆர்டர் அனுப்பியிருந்தோம். சேம் கஸ்டமர் மறுபடியும் அதே மாதிரி ஒரு ப்ராடக்ட் கேட்டிருக்காங்க. வாங்க என்னன்னு பார்த்துடலாம். அந்த மலேசியா கஸ்டமர் இதே மாதிரி ஜார் தாங்க முன்னாடியும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி மறுபடியும் வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கேட்டது இந்த காப்பர் கலர் ஜார் தாங்க. லிட்லேயுமே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ஃப்ளவர் ஷேப் வச்சு ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இதே டைப்ல நம்ம கிட்ட நிறைய கலர் ஜார்ஸ் அவைலபிள் இருக்கு. இருந்தாலுமே இந்த லுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, பட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ணி நம்ம வாங்கியாச்சு ப்ராடக்ட். ஸோ இது போட்டு கொடுக்கறதுக்காக இன்னொரு பேக்குமே கேட்டிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்துடலாமா? இந்த அழகான ஜாரை போட்டு கொடுக்கறதுக்கு இந்த அழகான பேக் தான் அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ எலிஃபேண்ட் பிரிண்ட் பண்ண மாதிரி வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஹேண்டிலுமே பார்த்தீங்கன்னா பேங்கிள் டைப்ல ரொம்ப அழகா வந்திருக்கு. ஸோ நம்ம ஜாருமே பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னுமே செப்பரேட்டா பாக்ஸ் பேக்கிங்ல தான் வந்திருக்கு. ஸோ இந்த பாக்ஸை அப்படியே நம்ம இந்த பேக்ல போட்டு கெஸ்ட்டுக்கு கொடுத்துடலாம். உங்க வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் நீங்களும் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், ஃபாரினுக்கு டைரக்டா அனுப்புறதுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. லோக்கல்ல பாத்தீங்கன்னா கருட வேகாவும் அவைலபிள் இருக்கு. மற்றபடி மற்ற நார்மல் DHL அந்த மாதிரி நிறைய கொரியர் சர்வீஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, ஃபாரின்ல இருக்கவங்களுக்கு டைரக்டா இங்கேருந்து சென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம என்ன காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட ஆர்டர்ஸை கொஞ்சம் ப்ரையராகவே நீங்க சொல்லிட்டீங்கன்னா நம்ம ப்ராடக்ட்டை வர வச்சு அகெயின் நம்ம கருட வேகால அனுப்பும்போது உங்களுக்கு கரெக்டாக ரீச் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி யூனிக்கான ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. டெய்லி டெய்லி புது அப்டேட்ஸுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.